நம்ம டோட்டலாக உள்ள பார்க்கிங் ஸ்பேஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 1 BHK வீடு ஆறு இப்போதைக்கு 2 BHK கூட நம்ம இந்த ஸ்கொயர் ஃபீட்ல கட்டலாம். அதுக்குண்டான பார்க்கிங் ஸ்பேஸே நம்ம கொடுத்துருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 660 ஸ்கொயர் ஃபீட். இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த வீட்லேயுமே நம்ம இது வரைக்கும் காமிச்சதில்லை, நம்ம போட்டதுலையும் பார்த்ததே இல்லை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வாட்டர் கட்டர். இது வந்து டைரக்ட் ஓனர் சேல்ஸ். அது மட்டும் இல்லாமல் Negotiable ப்ரைஸ்ல தான் நமக்கு இதை கொடுக்குறாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அதாவது கரெக்டாக உங்களுக்கு ஒரு 600 மீட்டர் தான் நமக்கு வரும் டோட்டலாகவே. இங்கே வந்து நமக்கு நியர்பைலே பார்த்தீங்கன்னா போலீஸ் குவார்ட்டர்ஸ் இருக்கும் நமக்கு. அதை தாண்டி தான் நமக்கு இங்கிட்டு வரும் போலீஸ் குவார்ட்டர்ஸ் இருக்கும். Lic colony நமக்கு இங்கே உழவர் சந்தை இருக்கும். அது எல்லாத்துக்குமே அக்சஸ் ஆன பாயிண்ட் வந்து இந்த சென்டர் பாயிண்ட். வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இது வரைக்கும் நீங்கள் நம்ம கார்பரேஷன் லிமிட்ல எவ்வளோ வீடியோஸ் நம்ம இதில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற வீடு இருக்கு பார்த்தீங்களா, டோட்டலாகவே ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடு இது ஃபுல்லாகவே. இதோட லேண்ட் ஏரியா, பட்ஜெட்லேருந்து எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம கார்பரேஷன் லிமிட்லுக்குள்ளே தான் இருக்கா, இந்த மாதிரி ஒரு வீடா, இப்படி ஒரு வீடாங்கிற அளவுக்கு எல்லாமே யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன். வீட்டோட எலிவேஷன்லேருந்து நீங்கள் பாருங்கள், நார்மலாக இருக்க எலிவேஷன் மாதிரி இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக ஒரு டெக்னிக்கல் வைஸில் நம்ம ஃபுல்லாக எல்லாமே பண்ணியிருக்கிறது எல்லாமே ஒரு நீட் அண்ட் யுனிக் ஸ்டைலில் பண்ணியிருக்க வீடு தான் இது. ஃபுல்லாக எலிவேஷன்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டான டைப்பில் பண்ணியிருக்கோம். நமக்கு வீட்டோட லேண்ட் ஏரியா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் பில்டப்பே பார்த்தீங்கன்னா அப்படியே த்ரைஸ் the times வரும். 3600 பில்டப் ஏரியா வரும் நமக்கு. நமக்கு வந்து இந்த மாதிரி கேட்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நார்மலாக நம்ம SSR MSல பண்ணியிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷெரவுட் ஃபினிஷ் கொடுத்து நார்மல் கேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் மட்டும்தான் இருக்கும், இல்லை டபுள் ஓப்பன், ஒரு சின்ன விக்கெட் கேட் இருக்கும், ஒரு பெரிய உள்ள ஓப்பன் கேட்ஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ வீலர் பார்க்கிங்க்கு இந்த மெயின் கேட்ஸை மட்டும் ஓப்பன் பண்ணிக்கிட்டா போதும். கார் பார்க்கிங்னா இது உங்களுக்கு ரோலர் கேட்ஸ். இது ஆக்சுவலாக ரோலர் கேட் மட்டும் இல்லை, நமக்கு ஸ்பேஸே ரொம்ப அடைக்காத ஃபோல்டபுள் கேட்ஸ் தான். இந்த சைடும் ஃபோல்ட் பண்ணிக்கலாம், அந்த சைட்லேயே நமக்கு வந்து அப்படியே டோட்டலாகவே ஃபோல்டபுள் கேட்ஸ் தான். முக்கியமான விஷயம் அந்த வீட்டில் இதோட பார்க்கிங் ஸ்பேஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் ஏரியா உள்ள வீடு நம்ம சேனல்ல இது வரைக்கும் போஸ்ட் பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் எவர் நம்ம போட்டிருக்கிறது இதுதான். உள்ள பார்க்கிங் ஸ்பேஸே நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 1 BHK வீடு ஆறு இப்போதைக்கு 2 BHK கூட நம்ம இந்த ஸ்கொயர் ஃபீட்ல கட்டலாம். அதுக்குண்டான பார்க்கிங் ஸ்பேஸே நம்ம கொடுத்துருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 660 ஸ்கொயர் ஃபீட் பார்க்கிங் ஸ்பேஸ் மட்டுமே நம்ம இதுக்காண்டி ஒதுக்கியிருக்கோம். இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 30க்கு 22ங்கிற சைஸ். டோட்டலாக நம்ம வந்து இதுல எத்தனை பெரிய பெரிய லக்ஸுரி காரே எல்லாம் தாராளமாக 3 நிப்பாட்டலாம், டூ வீலர்ஸ்லேருந்து எல்லாமே நிப்பாட்டலாம். இதுல வந்து இந்த வீடு வந்து நீங்க ஒரு டிப்ளெக்ஸாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்லை கீழே ஒரு 2 BHK வீடு மேலே. இது ஆக்சுவலாக வந்து G+1 building தான். இதுல வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு 2 BHK house இருக்கு. இந்த வீடை பொறுத்தளவு நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு நீங்க டுப்ளெக்ஸ் டைப்பா கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்ல ஒரு டபுள் ஸ்டோரேவா கன்வெர்ட் பண்ணலாம், ஆர் ரெண்டல் பர்பஸ்க்கு பார்க்கலாம், இல்ல ஓன் யூஸுக்கு பார்க்கலாம், இல்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸா பார்க்கலாம். நீங்க எப்படி வேணாலும் இந்த வீடை பார்க்கலாம். எல்லாத்துக்கும் ஆப்டான வீடு தான் இந்த வீடு.
இந்த வீட்டில் நீங்கள் பார்க்காத ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். இதில் நமக்கு வந்து ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சம்ப் வந்துடும், போர்வெல்லும் நமக்கு தனித்தனியாக வந்துடும், சம்பு செப்டிக் டேங்க் எல்லாமே வந்துடும். இது கார்பரேஷன் ஆல்ரெடியே சொன்ன மாதிரி இது கார்பரேஷன் லிமிட். நமக்கு வாட்டர் ஃபெசிலிட்டி காவேரி வாட்டர்லேருந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே நமக்கு இண்டிவிஜுவலாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த வீட்லேயுமே நம்ம இது வரைக்கும் காமிச்சதில்லை, நம்ம போட்டதுலேயும் பார்த்ததே இல்லை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வாட்டர் கட்டர். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வாட்டர் கண்ட்ரோலர். அப்படின்னா நீங்க இப்போ போர் போட்டீங்க, நம்ம கிச்சன்ல ஒர்க்காவோ இல்லை வீட்டுக்குள்ள ஒர்க்காவோ இருந்தால் மறந்துட்டோம்னா என்ன ஆகும்னா வாட்டர் வந்து வேஸ்டேஜ் ஆகிட்டே இருக்கும், ஓவர் ஃப்ளோ நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் பண்ணிடும் நமக்கு. இது ஒன்ஸ் போட்டோம்னாலே போதும், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிடும். அதனால உங்களுக்கு வாட்டர் வந்து எக்ஸஸாக வேஸ்ட்டாக போகிறது அந்த மாதிரி எந்த இதுவுமே வராது. என்ன அளவு தேவையோ அதுக்குண்டான இது இருக்கும். நமக்கு சம்போட ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா மோர் தென் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியோட இருக்கு நமக்கு சம்பு. இது KK நகரில் பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான ஏரியாவில் தான் ப்ரொவைட் ஆயிருக்கு. இதை சுற்றி உள்ள நம்மளோட இதே பார்த்தீங்கனாலே ஃபுல்லாகவே ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹை அண்ட் ப்ரொஃபைல்ஸ்லாம் தான் இருக்குது. இந்த வீடை வந்து நீங்கள் உங்களுக்கு தேவைனாலும் டேரெக்டாக அதில் இருக்கலாம், இல்லை ஒரு கெஸ்ட் house மாதிரி யூஸ் பண்ணுறீங்கனாலும் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இங்கே கீழே வந்து ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரியும் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட. அதோட ஸ்பேஸே பார்த்தீங்கன்னா ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அதோட ஸ்கொயர் ஃபீட்டே மொத்தமாக உங்களுக்கு ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட இருக்கும். உங்களுக்கு இப்போ நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து வீடுலேருந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். உங்களுக்கு தாராளமாக ஸ்பேஸும் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா வாக்கிங் ஸ்பேஸ் தாராளமாக 1% போகிற அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி சம்புலேருந்து வாட்டர் வந்து மேலே போகிறதுக்காண்டி 1.1 1 HP motor போட்டிருக்கோம் நம்ம இங்கே ஃபுல்லாகவே. அதே மாதிரி அண்டர் கிரவுண்ட் வாட்டருக்கு போர்வெல்லோட இது பார்த்தீங்கன்னா 2 HP motor. எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சம்மர்சிபிள் மோட்டர் வந்து 1 போடுவோம், இல்லை மேக்ஸிமம் போச்சுன்னா 1.5 போட்டிருப்போம். இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 HP motor வரைக்கும் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து வீட்டில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டிக்காண்டி நமக்கு வந்து சேஃப்டி கேஜ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இபி வந்து நமக்கு டிபியும் கொடுத்துருப்போம். நம்ம இங்கே டோட்டலாகவே டிபியும் கட்டர் வந்து நமக்கு எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே ஹை எண்ட் மெட்டீரியல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. இது நம்ம ஃபோயரோட சைஸே பார்த்தீங்கன்னா 6க்கு 5 அப்படிங்கிறது நல்லா ஸ்பேஷியஸான ஃபோயர் நமக்கு. இந்த வீட்டில் அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம கம்ப்ளீட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீக்வுட்ல பண்ண டோரோட டிசைனை ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் டோரோட டிசைன் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து டீக்கில் மட்டும்தான் பண்ணது. அது மட்டும் இல்லாமல் விண்டோஸ்லேருந்து எல்லாமே நம்ம கம்ப்ளீட் வார்னிஷ் கொடுத்ததுலேருந்து எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்கோம். வீட்டோட முக்கியமான விஷயம் இது என்ன ஃபேஸிங்னு பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் வில்லா. இது வீட்டோட இது வந்து நார்த் ஃபேஸிங் இருக்கு. இது கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு 2 BHK இது நமக்கு இருக்குது.
ஹாலோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 16க்கு 12 அப்படிங்கிற ஸ்பேஷியஸான ஹாலு. உங்களுக்கு ஹால் ஏரியாலே பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வந்துடும். நமக்கு ஈஸ்ட் ஃபேசிங்ல இருக்க நமக்கு பூஜை ரூமும் வந்துடும். நமக்கு பூஜை ரூம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்டாவோ இல்லை ராக்காவோ நம்ம யூஸ் பண்ணிடுறோம். நம்ம ஈஸ்ட் ஃபேசிங்ல வைக்கணுங்கிறதுக்காண்டி கரெக்டான அந்த ஃபேசிங்ல வச்சு நம்ம பூஜை ரூம் இது தனியாக நம்ம பூஜை யூனிட் வந்து தனியாகவே ஒதுக்கிட்டோம் நமக்கு. இதுல நமக்கு ஆல்ரெடியே சொன்ன மாதிரி இது டபுள் பெட்ரூம் house தான். இது வந்து நமக்கு செகண்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமை பார்த்துட்டு வந்துடுவோம். நமக்கு மாஸ்டர் பெட்ரூமோட டோரை பார்த்தீங்கனாலே தெரியும் நமக்கு நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ் டோர்ஸ் தான் எல்லாமே நம்ம போட்டிருக்குது. Water proofing plus first class doors, life long நமக்கு வரும், எந்த ஒரு டேமேஜஸுமே இருக்காது. நமக்கு நல்ல குவாலிட்டியான டோர்ஸ் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்குது. அதே மாதிரி பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 11 அப்படிங்கிற சைஸு. நல்ல ஸ்பேஷியஸான ஹால் தான் நமக்கு, ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் நமக்கு. உங்களுக்கு ஏசி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். வுட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ இருக்க வுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அந்த அளவு இந்த வுட்டை பார்த்தாலே தெரியும் நமக்கு நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போட்டிருக்க வுட்ஸ் தான் நம்ம எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபுட் லைட்டும் நம்ம இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நைட் டைம்ஸ்ல நம்ம ஃபுட் லைட் மட்டும் போட்டுக்கிட்டாலே போதும். லாஃப்ட் ஏரியா, கபோர்டு ஏரியா நமக்கு இருக்கு. இன்னொன்று இதில் நான் அப்பயே சொன்ன மாதிரி ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி சொன்னேன். சுவிச்சஸ் எல்லாமே யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா லெக்ராண்ட் சுவிச்சஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் இதில் எல்லாமே. இது வந்து நமக்கு அட்டாச்சு பாத்ரூம். நீங்க அட்டாச்சு பாத்ரூம்னா எப்பவுமே பாத்ரூம்ல இருந்து நமக்கு தனியா ஜாயிண்ட் ஆகி வரும் அப்படியே டோட்டலா. ஆனா இதுல பாத்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஸ்பேஸ், நமக்கு அந்த டோர்ல இருந்து வாக்கிங் ஸ்பேஸ் கொஞ்சம் இருக்கும். டோர்ல இருந்து வாக்கிங் ஸ்பேஸ் கொஞ்சம் இருக்கும் நமக்கு. அட்டாச்சு இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம வெஸ்டர்ன் கிளாஸ்ல கொடுத்துருக்கோம். டைல்ஸும் பாத்தீங்கன்னா 7 ஃபீட்டு கொடுத்து அதுல எல்லா ப்ரொவிஷனுமே உங்களுக்கு இருக்கு. நமக்கு கெய்சர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம், ஷவர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து கார்னர் வாஷ் பேஷன் வச்சிருக்கோம். பாத்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா வால் மிக்சர் டேப் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் டேப்பாக தான், ஹாட் வாட்டர் தனியாக, கோல்டு வாட்டர் தனியாக, அந்த மாதிரி நமக்கு அது வந்து உள்ள வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கும். அதனால நமக்கு வந்து எல்லாத்தையுமே தனித்தனியாக நமக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி விட்டுரும். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிச்சன் டைனிங் ஏரியா. இது கிச்சன் வந்து நமக்கு ஆப்போசிட்ல இது டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியாவோட சைஸே பாத்தீங்கன்னா 6க்கு 5 அப்படிங்கிற சைஸ் நமக்கு. இதுவுமே நல்ல ஸ்பேஷியஸான சைஸு. சாரி, 6க்கு 6ங்கிற சைஸ் நமக்கு. இது வந்து டைனிங் ஏரியாவோட இதுலேயே பார்த்தீங்கன்னா 6க்கு 6ங்கிற சைஸ். டைனிங் ஏரியாவுக்கு அடுத்து அப்படியே வந்து கிச்சன் நமக்கு. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸான கிச்சன். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன்ல வந்து நம்ம யூஸ் பண்ணது எல்லாமே மேட் டைல்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த இது நமக்கு வந்து ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா உள்ள தான் நம்ம வந்து ஸ்டைலிஷ் இது போட்டிருந்தோம். இங்கே போட்டிருக்கிறது எல்லாமே மேட் ஃபினிஷ்ல பண்ணியிருக்கோம். அதனால நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வழுக்காது. எவ்வளோ இது எது கொட்டினாலும் நமக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த இதில் ஃபுல்லாகவே. அதே மாதிரி டாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கடப்பா அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்கல, கம்ப்ளீட்டாக கிரனைட்ல தான் ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோம். சிங்க் முதல் கொண்டு நமக்கு கிரனைட்லேயே கொடுத்துருக்கோம். இதில் இதுல லாஃப்ட் ஏரியா, கபோர்டு எல்லாமே வந்துடும். இதோட சைஸே பார்த்தீங்கன்னா 10க்கு 10, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பெட்ரூமோட சைஸே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாவுக்கு மட்டுமே நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதுல வந்து நமக்கு ஃப்ரிட்ஜோட ரெஃப்ரிஜரேட்டர் வைக்கிறதுக்கெல்லாம் அதுக்கு உண்டான பாயிண்ட் நம்ம ஆர்ம்ஸ் சுவிச்சஸ்லேருந்து 25 ஆர்ம் சுவிச்சஸ்லேருந்து எல்லாமே தனித்தனியாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஆரோ வைக்கணும்னாலும் அதுக்கு உண்டான இது டேப்ல இருந்து நமக்கு வந்து இதுல என்ன ப்ளஸ்னா நமக்கு கார்பரேஷன் வாட்டர் லைனும் உண்டு. அதுக்கு உண்டான சம்பும் தனியாக கொடுத்துருக்கோம். டைரக்ட்ல நமக்கு வரதுமே அதுல தான் வரும். போர் வாட்டர் நமக்கு பெருசாக தேவையே கூடாது. ஏன்னா இங்கே மேக்ஸிமம் நம்ம அப்ளைன்ஸ் வந்து நமக்கு காவேரி வாட்டரோட இதே இருக்கும். நம்ம சம்பு வச்சிருக்கனால அந்த இதை ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்பயாவது இன்கேஸ் நமக்கு இல்லாதப்போ நம்ம போர் போட்டுக்கலாம். அடுத்து வந்து இதுல ஒரு காமன் பாத்ரூம் இருக்கு இந்த ஏரியா நமக்கு. காமன் ஏரியால பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரைட் சைட்ல வர்றது வந்து நமக்கு பாத்ரூம் இருக்கு. லெஃப்ட் சைட்ல வந்து யூட்டிலிட்டி ஏரியா நமக்கு 7 ஃபீட் வரைக்குமே வால் டைல்ல இருந்து எல்லாமே பண்ணியிருக்கோம் நம்ம. இதுலயும் நமக்கு காமன் பாத்ரூம்னால அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கெய்சர் ப்ரொவிஷன்ல இருந்து எல்லாமே இதுலயும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து இதுல டபுள் டேப், அதாவது காவேரி வாட்டர் தனியா, போர் வாட்டர் தனியா, அதுக்கு உண்டான டேப்ஸ் இருக்கும். இதுலயும் கார்னர் வாஷ் பேசன் உண்டு நமக்கு. அது மட்டும் இல்லாம இது எல்லாமே பிவிசி டோர்ஸ் தான் நம்ம போட்டிருக்கிறது. நம்ம வாஷ் பேசன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த இதுக்கு சாரி டைனிங் ஹால் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வாஷ் பேசனும் கொடுத்துருக்கோம். Wash basin and glass set எல்லாமே நம்ம போட்டிருக்கிறது எல்லா பிராண்டும் பார்த்தீங்கன்னா எஸ்கோ பிராண்ட்ல இருந்து போட்டிருக்கோம். நம்ம நார்மல் பிராண்ட்லாம் இல்லை, மித்ததுலேருந்து கம்பேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நமக்கு ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்புறம் வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இந்த ஏரியா இருக்கு, அதுக்குண்டான டேப்பு, அதுக்குண்டான ஆம் சுவிட்ச், அதே மாதிரி வாஷிங் மிஷின் பைப்போட அவுட்லெட் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல மட்டும் நமக்கு பார்த்தீங்கன்னா யூபிவிசி ப்ரொவிஷன்ல உள்ள ஸ்லைடிங் டோர்ஸ் கொடுத்துருக்கோம். நம்ம வென்டிலேஷனுக்காண்டியும் வெளிச்சத்துக்காண்டியும் நல்லா இருக்கும். நமக்கு வாட்டர் மழை டைம்ல கூட தண்ணி கிண்ணி எதுவுமே நமக்கு உள்ள வராது. இது அந்த அளவுக்கு நார்மலா நல்லா இருக்கும் நமக்கு இது. அடுத்து ஃபைனலா பாத்தீங்கன்னா இது செகண்டரி பெட்ரூம். இது நமக்கு இது ஹால்ல இருந்து ஃப்ரண்ட்லேயே வந்துடும் நமக்கு. இது வந்து செகண்டரி பெட்ரூமாவும் சொல்லலாம், கெஸ்ட் பெட்ரூமாவும் சொல்லலாம். இது ஹால்ல இருந்து நமக்கு முன்னாடியே இருக்கனால மாஸ்டர் பெட்ரூம் நம்ம எடுத்துக்கிட்டு இது கெஸ்ட் பெட்ரூமா கூட நம்ம யூஸ் பண்ணி கொடுத்துடலாம். இதோட சைஸே பாத்தீங்கன்னா 11க்கு 10, 11க்கு 11ங்கிற சைஸ். இதுலயுமே உங்களுக்கு லாஃப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியால இருந்து எல்லாமே இருக்கும். உங்களுக்கு இதுல வந்து நம்ம என்னன்னா ஸ்கிரீனுக்கு உண்டான ராட்ஸ்ல இருந்து எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வென்டிலேஷன் 4x4 விண்டோவும் நம்ம கொடுத்துருக்கோம் ரெண்டு சைடுமே. உங்களுக்கு ஏசி ப்ரொவிஷன், ஏசிக்கு உண்டான யூனிட் பாயிண்ட்ல இருந்து எல்லாமே நம்ம இண்டிவிஜுவலா கொடுத்துருக்கோம். இந்த டைல்ஸ் எல்லாமே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே நார்மலா போடுற டைல்ஸ் இல்லை, எல்லாமே 4x2 tiles. அதனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆன்டி ஸ்லிப்பரி டைல்ஸ் தான். உங்களுக்கு தண்ணி கிண்ணி கொட்டினா கூட அவ்வளோ சீக்கிரம் இருக்காது. டைல்ஸோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நடக்கிறப்பே உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு பெயினோ எதுவுமே வராது உங்களுக்கு.
இப்போ கீழே உள்ள ஒரு 2 BHK பார்த்தீங்க, இது வந்து ஒரு ஓனர் யூஸாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஓன் யூஸாகவும் இருக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம இதை பண்ணிக்கலாம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே சொன்னேன், இது ஒரு டுப்ளெக்ஸ் டைப்பாக வச்சுக்கிட்டிங்கன்னா டுப்ளெக்ஸாகவும் இருக்கும், இல்லை ஒரு டபுள் ஸ்டோரியாக பார்த்தீங்கன்னா அப்படியும் இருக்கும். நமக்கு எப்படி வேணாலும் இந்த வீடை நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்து வந்து இங்கேருந்து நமக்கு அப்படியே மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு 2 BHK இருக்குது. உங்களுக்கு ரெண்டல் பர்பஸ் விடணுமா கீழே வந்துட்டு அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம பண்ணலாம். உங்களுக்கு இப்போ மேலே உள்ளதை நான் எப்படிங்கிறத காமிச்சிடறேன், இது ஃபுல்லாகவே பார்த்துடலாம். உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் உள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே நம்ம கிரானைட் ஃப்ளோரிங் தான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி போர்ட்டிகோவில் போட்டிருக்க டைல்ஸ் ஏரியா தான் நமக்கு இங்கே நமக்கு வந்து இது யூசேஜ் ஸ்பேஸாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை யூபிஎஸ்சி ப்ரொவிஷன்லேருந்து எல்லாமே பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம், ஒவ்வொரு இதுக்கும் டோட்டலாக இதில் வந்து 3 வீடு இருக்குது, 3 2 BHK வீடு இருக்குது. ஒவ்வொன்றும் தனித்தனியான EB நம்ம கொடுத்துருக்கோம். அதில் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான ரீடிங், தனித்தனியான EB கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நான் எதனால இன்னொரு விஷயம், டுப்ளெக்ஸ் நம்ம எஸ்எஸ்ன்னு போட்டோம்னு பார்த்தீங்கன்னா டுப்ளெக்ஸ் டைப்ல போடுறது எல்லாமே எஸ்எஸ் வந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். நமக்கு இது வந்து எம்எஸ்ல போடாம எல்லாமே நமக்கு இது உள்ளதான் வரும் நமக்கு இது எல்லாமே. அதனால ஹேண்ட் ஃப்ளோரிங் நமக்கு, அதாவது ஹேண்ட் ரெயில்ஸும் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வென்டிலேஷனுக்கு கீழே பார்த்த மாதிரியே இது ஒரு ஸ்லைடிங் டோர் தான் நமக்கு இங்கே யூபிசியில் கொடுத்துருக்கோம் நம்ம. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 2 BHK வீடு இருக்கு, இங்கே ஒரு 2 BHK வீடு இருக்கு. இது சவுத் ஃபேசிங்ல இருக்கு நமக்கு. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டா வுட் ஒர்க் ஃபுல்லாகவே டீ கூட்ல கொடுத்துருக்கோம். அப்புறம் இன்னொரு விஷயம், நமக்கு இப்போ கீழே வரப்ப லைட்ஸ் இருந்துச்சு, அதே மாதிரி நமக்கு கீழேயுமே சுவிச்சஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2 வே சுவிச்சஸ் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது எல்லாமே. மேலே கீழே ரெண்டு இடத்துலையுமே நமக்கு சுவிட்ச் இருக்கனால ஒரு லைட்டுக்கு ரெண்டு இதில் இருக்கும். தனித்தனியான காலிங் பெல்லும் நமக்கு இருக்கு இந்த வீட்டுக்கு. உள்ள வாங்க. இங்கே இப்போ டோர்ஸையும் பாருங்க, கீழே பண்ண மாதிரியே அப்படியே ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீ கூட்ல அதே மெட்டீரியலில் பண்ண டோர் தான் இது. நமக்கு இங்கேயுமே ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஹாலோட ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 18க்கு 16ங்கிற ஸ்பேஸ், நல்ல யூட்டிலிட்டி நமக்கு யூசேஜ் ஸ்பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து தாராளமாக இருக்கும் நமக்கு. அந்த அளவுக்கு நமக்கு வென்டிலேஷனுக்காக இருக்கட்டும் 6x4 window கொடுத்துருக்கோம், நல்ல ஸ்பேஸ் இருக்கு நமக்கு. இது வந்து ஒரு 2 பெட்ரூம் house தான் நான் கீழே சொல்லியிருந்த மாதிரியே உங்களுக்கு. இதுல வந்து ஹாலில் ஓப்பன் பண்ண உடனே கிச்சன் ஏரியா வந்துடும். அடுத்து இங்கே ஒரு பெட்ரூம், உள்ள வந்து யூட்டிலிட்டி ஏரியா, அப்படியே அப்படியே பெட்ரூம் தான் நம்ம கன்வெர்ட் ஆகி போவோம். நம்ம இப்போ கிச்சன் ஏரியா அப்படியே என்னங்கிறத பார்த்துருவோம். கீழே பண்ணியிருந்த மாதிரியே தான் கிச்சன் ஏரியாவும் பார்த்தீங்கன்னா சேம் மெத்தட்ல தான் பண்ணியிருப்போம். டைல்ஸ்லேருந்து மேலே போட்டிருக்கிறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு இதுலேயுமே லாஃப்ட் ஏரியா இருக்கு, கபோர்டு ஏரியா இருக்கு. இதோட ஸ்பேஸும் பார்த்தீங்கன்னா 12க்கு 8 அப்படிங்கிற சைஸ். 12க்கு 8னா ஒரு லென்த் நமக்கு 12 இருக்கனால ஸ்பேஸ் வந்து நமக்கு கம்மியாவே தெரியாது. 12க்கு 8ங்கிற தாராளமான ஸ்பேஸ். இதுல வந்து யூட்டிலிட்டி ஏரியா இங்கிட்டே நம்ம கொடுத்துருக்கோம். இதுல எல்லா இடத்துலயுமே யூட்டிலிட்டிக்கு நம்ம யூஸ் பண்ற எல்லா இடத்துலயுமே நம்ம ஸ்லைடிங் டோர் கொடுத்துருக்கனால வென்டிலேஷன் வந்து நமக்கு நல்லாவே இருக்கும். சுத்தி வீட்டை சுத்தி பாத்தீங்கன்னா அதே மாதிரி நமக்கு இங்கே வந்து காமன் பாத்ரூம் வந்துடும். அப்புறம் வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்காண்டி இங்கே இது கொடுத்துருக்கோம். நம்ம காமன் பாத்ரூம் எல்லாமே இந்தியன் கிளாஸர் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்குது. உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம்ல மட்டும்தான் வால் மிக்சர் டேப் எல்லாமே கொடுத்துருக்காது. மீதி ஏரியா எல்லாத்துலேயுமே போர் வாட்டர் தனியாக, காவேரி வாட்டர் தனியாக அந்த உண்டான சப்ளை தான் கொடுத்துருக்காது. இன்னொரு என்ன விஷயம்னா, நம்ம ஓவர் ஹெட் டேங்க் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து செப்பரேட்டாக தான் கொடுத்துருக்கோம். நம்ம போர் வாட்டருக்கு தனியான ஓவர் ஹெட் டேங்க், காவேரி வாட்டருக்கு தனியான ஓவர் ஹெட் டேங்க், அப்படி தான் நம்ம செப்பரேட்டாக தான் கொடுத்துருக்கோம். அதனால ஒவ்வொரு டேப்புக்கும் நீங்கள் இண்டிகேட் பண்ணிக்கலாம். நம்ம அவங்களுக்கு வந்தாலே தெரிஞ்சிடும் அது. அடுத்து வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இது மாஸ்டர் பெட்ரூம் ஏரியா. இது வந்து செகண்டரி பெட்ரூம் தான். இது நமக்கு இதுதான் நான் கீழே சொன்ன மாதிரி இங்கே அதே கான்செப்ட் தான் பண்ணது. இது செகண்டரி பெட்ரூம்ங்கிறதுனால கெஸ்ட் எதுவும் வந்தாங்கன்னா இங்கே கூட நம்ம இது பண்ணிக்கலாம். இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா 11க்கு 11 அப்படிங்கிற சைஸ். இதுலேயுமே நமக்கு வந்து ஃபுட் லைட்லாம், ஃபுட் லேம்ப்லேருந்து எல்லாமே நம்ம இதுலையுமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பெட் ஏரியா நம்ம இங்கே போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த சைடில் ஏசி ப்ரொவிஷன்லேருந்து எல்லாமே நமக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ராட்ஸ்லேருந்து எல்லாமே கொடுக்கறதா இருக்கட்டும், விண்டோ வென்டிலேஷனுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே கரெக்டாகவே நம்ம பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக. அதே மாதிரி யூபிஎஸ் ப்ரொவிஷன் வேணாலும் மேலே இதுக்கான தனியான ஸ்பேஸ் கொடுத்து யூபிஎஸ் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம், யூபிஎஸ் ப்ரொவிஷனும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். ஆக்சுவலாக இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நமக்கு ஸ்பேஸுங்கிறது நிறையா இருக்கும். இந்த டோர்ஸ் நமக்கு வந்து இங்கேருந்தே நமக்கு பெட்ரூம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு இந்த இடம் ஒரு பெட்ரூம் முடிஞ்சாலும் நமக்கு அடுத்த பெட்ரூமோட ஸ்பேஸ் வந்து இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு இந்த ஸ்பேஸ்ல நமக்கு வந்து நமக்கு உள்ள எடுத்துட்டு போனோடனே இங்கே நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 to 8, 3 by 8 square ஃபீட்டுக்கு வந்து நமக்கு ஸ்பேஸ் வந்து வாக்கிங் ஸ்பேஸாக இருக்கு. இது வந்து நமக்கு அட்டாச்சு பாத்ரூமோட நமக்கு கிடைக்குது. இந்த இதுல கீழே காட்டின மாதிரியே தான் இங்கேயும் அதே தான் நம்ம போட்டிருக்குது. கீழே என்னென்ன காட்டணுமோ அதே மாதிரியே டைல்ஸ் ஒரே மெத்தட்ல தான் இருக்கும். நம்ம கிட்டத்தட்ட சிமிலராகவே மூணு வீடுமே நமக்கு பார்த்தீங்கன்னா என்ன பிராண்ட் ஆஃப் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணதாக இருக்கட்டும், பிராண்ட் ஆஃப் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணதாக இருக்கட்டும், சைஸாக இருக்கட்டும், ஷேப்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம அப்படியே தான் இருக்கும். இது நமக்கான மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 12 அப்படிங்கிற சைஸ். நல்ல ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூம் தான். இதுலேயே உங்களுக்கு ஏசி ப்ரொவிஷனாக இருக்கும். உண்டான அவுட்லெட் எல்லாமே இண்டிவிஜுவலாகவே கொடுத்துருக்கோம். நம்ம ஏசி இங்கே வச்சதுக்கப்புறம் அதை நம்ம அவுட்லெட்டை கொடுத்துட்டு பேக் பண்ணிக்கலாம். அதில் இன்னொன்று லாஃப்ட் ஏரியா ப்ரொவிஷனும், அதாவது நம்ம பாத்ரூம்குள்ள பெருசாக நம்ம லாஃப்ட் ஏரியாவாக வைக்காம இந்த இடத்த இந்த யூசேஜ் ஸ்பேஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதை லாஃப்ட் ஏரியாவாக கவர் பண்ணிட்டோம் நமக்கு. அதனால உங்களுக்கு பாத்ரூம் ஏரியா வந்து ரொம்ப வந்து லோ ரூஃபாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப கொஞ்சம் புழுக்கமாக இருக்க மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்காது. இந்த ஏரியா லாஃப்ட் ஏரியா கொடுத்ததுனால ஸ்டோரேஜுக்கு இந்த ஸ்பேஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இதே வீடு மாதிரியே தான் இப்போ சிம்பிளாக அடுத்த வீடும் இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடறேன் மேலே. அடுத்து வந்து நெக்ஸ்ட் வீடு தான் நம்ம பார்க்க போகிறது. இதுக்கும் அதே மாதிரி தான் உங்களுக்கு மல்டி ஆக்சஸ், அதாவது 2 வே சுவிச்சஸ் தான் நம்ம இங்கே போட்டிருக்கிறதும். டோரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பேசியஸான டோர் தான் நம்ம இதுலேயுமே போட்டிருக்குது. நீங்கள் வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 3 ஃபீட் டோர்ஸ் தான் நம்ம போடுவோம். 3 ஃபீட். இதோட ஸ்பேஸே பார்த்தீங்கன்னா நமக்கு 5 ஃபீட் டோர் போட்டிருக்கோம். அதனால உங்களுக்கு என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். தாராளமாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் டோரோட சைஸை. நீங்கள் நேரில் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணுறப்ப பாருங்க, நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன மைனர் விஷயத்துல எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்கோம் இந்த வீட்டில் பொறுத்த அளவுக்கு. அதனால தான் நம்ம வீடு பார்க்கறதுக்கு அவ்வளோ கிராண்டாக இருக்கு நமக்கு. இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு இது இதோட கம்பேர் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஸ்பேஷியஸான ஹால் நமக்கு இது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 12 அப்படிங்கிற சைஸ் இதுலேயுமே நமக்கு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடட் அட்வான்டேஜாக ஒன்று இருக்கு. என்ன நீங்க பார்த்தீங்கன்னா மித்த ரெண்டு வீட்லேயுமே ஒரு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் தான் நீங்க பார்த்துருப்பீங்க. அதுலேயுமா இருக்கட்டும், கீழே உள்ளதுலையா இருக்கட்டுமே, ரெண்டுமே வந்து 2 பெட்ரூம் house தான். இதுல ஒரு ஆடட் அட்வான்டேஜ் என்ன நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக நமக்கு ஃப்ரண்ட் போர்ஷன். இங்கே வந்து நம்ம பால்கனி ஏரியாவா நம்ம கொடுக்காம இது ஒரு ஸ்டடி ரூமா நம்ம கன்வெர்ட் பண்றோம். இது அப்படியே நம்ம குழந்தைங்க படிக்க வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டடி ரூம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான ஸ்பேஸ் தாராளமா இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாவே ஸ்லைடிங் விண்டோஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. இந்த இடம் எல்லாமே ஸ்லைடிங் விண்டோஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. வென்டிலேஷனுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இங்கே வந்து பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நமக்கு ஈவினிங் டயத்துலலாம் இங்கே உட்காந்து படிச்சோம்னா நமக்கு வந்து காத்தடிக்கிறப்ப நமக்கு நல்லா ஸ்பேசியஸாகவும் இருக்கும். நல்லா நமக்கு மைண்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நல்லா தாராளமாக இது பண்ணலாம். ஏன்னா ஆப்போசிட்ல வந்து நமக்கு ஓப்பன் ஸ்பேஸ் தான் கட்டி, வீடு வந்து கீழே மட்டும் தான் கட்டியிருக்கும். ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கனால தாராளமாக இந்த சைடு வந்து நமக்கு நல்லா இருக்கும். ஸ்பேஸே பார்த்தீங்கன்னா 5க்கு 10ங்கிறது. இன்னொன்று வந்து இங்கேயும் நமக்கு வந்து விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதே நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுருக்கோம். ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாலும் நம்ம குழந்தைங்க என்ன பண்றாங்க, இதை க்ளோஸ் பண்ணிட்டா கூட என்ன பண்றாங்க என்ன கூட நம்ம அப்பைக்கப்போ வாட்ச் பண்ணிக்கலாம். அதுல அது ஒரு ப்ளஸ் நமக்கு. அப்புறம் வந்து இது நம்ம கீழே மீதி வந்து நமக்கு நார்மல் பேக் டு ஃபார்ம்ங்கிற மாதிரி அதே இதே நமக்கு வந்துடும். கீழே பண்ணியிருந்த மாதிரி அதே ஒரு கெஸ்ட் ரூம், ஒரு பெட்ரூம் நமக்கு இங்கே ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இது வந்து ஒரு நார்மலான பெட்ரூம். சைஸ் வந்து 11க்கு 11ங்கிற சைஸ் இதுவுமே நமக்கு. அடுத்து அதே மாதிரி தான் நமக்கு கிச்சன் ஏரியா தனியாக இருக்கும். இதுல வந்து இந்த வீட்டில் வந்து நமக்கு டைனிங் ஏரியா திருப்பி தனியாக இருக்கும். கீழே உள்ளதோட அப்படியே ஒரு ரிப்ளிகா மாதிரி தான் இந்த வீடு. இதுல நமக்கு டைனிங் ஏரியா இருக்கு. டைனிங் ஏரியா இருக்கு. அதுக்கு உண்டான நமக்கு வந்து யூட்டிலிட்டி வாஷிங் மிஷினா இருக்கணும். வாஷ் பேஷன் வந்து சாப்பிட்டுட்டு கை கழுவுறதுக்கு வாஷ் பேஷன் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் ஓப்பன் டோர்ஸ் கொடுத்துருக்கோம் நம்ம ஸ்லைடிங் டோர்ஸ். கீழே பார்த்த மாதிரியே இங்கேயுமே நம்ம உங்களுக்கு இந்தியன் கிளாஸ் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது.
அடுத்து வந்து அப்படியே கிச்சன் ஏரியா. நம்ம கிச்சன் ஏரியாவும் எல்லாம் சேம் தான் நமக்கு கிரானைட்ல போட்டது. இன்னொன்று கிரானைட்ல போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் நோசிங், அதாவது நோசிங்னா சிங்கிள் நோசிங் டபுள் நோசிங் ரெண்டு சொல்லுவோம். நம்ம எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் பண்ணியிருந்தா சிங்கிள் நோசிங் சொல்லுவோம், கீழே சேர்த்து பண்ணியிருந்தா டபுள் நோசிங் சொல்லுவோம். நமக்கு ஏன்னா கை வச்சு தேய்ச்சா கூட நம்ம கையை எதுவும் இது பண்ணாமல் இருக்கிறதுக்காண்டி டபுள் நோசிங் பண்ண ஃப்ரேம் தான் இது எல்லாமே. ஒர்க் டேபிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுவும் ஹைட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 5.5 இருப்பேன். அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்குள்ளே தான் இருக்குது நமக்கு வந்து. அப்படின்னா நம்ம வீட்டில் எல்லாம் சமைக்கிறதுக்கு வந்து ஏற்ற ஹைட்டில் தான் நமக்கு கரெக்டான ஹைட்டில் தான் இருக்குது நமக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ரெஃப்ரிஜரேட்டர் வச்சுக்கிறது இந்த ஸ்பேஸை நம்ம யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை இந்த இடத்துலையும் கூட வச்சுக்கலாம் நம்ம. அதே மாதிரி நம்மளோட ஸ்டோர்ஸ் ப்ரொவிஷன்லேருந்து எல்லாமே அங்கே வச்சுக்கலாம். வீட்டில் வந்து அதாவது கிச்சன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் எது எது தேவையான பாயிண்ட்டோ ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். நம்ம எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிரைண்டர் வைக்கிறோம்னா அதுக்குண்டான பாயிண்ட்டு, ஒரு ஓவன் வைக்கிறோம்னா அதுக்குண்டான பாயிண்ட்டு, அதே மாதிரி நம்ம ஒரு ஆரோ கொடுக்குறோம்னா அதுக்குண்டான பாயிண்ட்டு, அப்புறம் வேற என்னென்ன நம்ம வந்து எக்ஸாஸ்ட் வைக்கிறோம்னா சிம்னி வைக்கிறோம்னா அதுக்கு உண்டான பாயிண்ட்டு, அதே மாதிரி மிக்சர் கிரைண்டர் வைக்கிறோம்னா அதுக்கு உண்டான பாயிண்ட், அதே மாதிரி ரெஃப்ரிஜரேட்டர் வைக்கிறோம்னா அதுக்கு உண்டான பாயிண்ட். எது எது தேவையோ அந்த இதுக்கு நம்ம பாயிண்ட் வந்து இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னென்ன தேவை நமக்கு பேசிக் ரெக்குயர்மெண்ட்டாக என்னென்ன இருக்கும் ஒரு வீட்டில் அப்படின்னு பார்த்து அதுக்குண்டான பாயிண்ட்ஸ் எல்லா இடத்துலையுமே நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து இந்த வீட்டில் மாஸ்டர் பெட்ரூம் இதில் ஃபைனலாக நமக்கு சேம் அதே மாதிரி தான் கீழே பார்த்த மாதிரி இது ஒரு நமக்கு டோர்லேருந்து டோர் கம் ஓப்பன் ஸ்பேசிங் அப்படியே நமக்கு டோர்லேருந்து பாத்ரூம் ஏரியா நமக்கு வந்துடும். இது எல்லாமே பிவிசி டோர்ஸ் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது. இதில் நமக்கு வால் மிக்சர் நம்ம கொடுத்துருப்போம். இதுலேயுமே உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாஸ் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி தான் 7 ஃபீட்டு கொடுத்து எல்லாமே கொடுத்துருக்கோம். இதுலேயுமே உங்களுக்கு அந்த பாத்ரூம் ஏரியா இல்லாமல் அந்த வாக்கிங் ஸ்பேஸ் ஏரியா மட்டும், பேசேஜ் ஏரியா மட்டும் நம்ம லாஃப்ட் ஏரியாவாக கொடுத்து அப்படியே நமக்கு ஹை ரூஃபாக நமக்கு கொடுத்தாச்சு அதில். அதே மாதிரி உங்களுக்கு இதுலேயுமே ஃபுட் லேம்ப் எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம்ல கம்ப்ளீட்டாக வந்துடும். ஃபுட் ஒர்க்கிங் என்ன ஆசிட்டிஸ் என்னென்ன பண்ணியிருந்தோமோ எல்லாமே இதில் வந்துடும். இந்த வீடு கரெக்டாக இப்போ எங்கே அமைஞ்சிருக்கு இந்த மாதிரியான ஒரு வீடு, ஏன்னா இதை சுற்றியே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக KK நகர்லேருந்து ஒரு சென்டர் பாயிண்ட்ல தான் அமைஞ்சிருக்கு. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம KK நகர்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் டிரைவ் கூட இருக்காது. ஜஸ்ட் KK Nagar bus ஸ்டாப்லேருந்து ஒரு 500 மீட்டர் தான் இருக்கும் நம்ம வீட்டுக்கான லொக்கேஷனே டோட்டலாக பார்த்தீங்கன்னா.
இதோட Land Area பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 2200, பில்டப் வந்து 3600, அதாவது 2200 வந்து ஒரு 3 மடங்கு ஆச்சு நமக்கு பில்டப்பே பார்த்தீங்கன்னா. இதை சுற்றின வந்து லேண்ட் ஏரியாவே பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்மோஸ்ட் ஒரு 5000 கிட்ட நமக்கு போயிட்டு இருக்கு ஸ்கொயர் ஃபீட் நான் ப்ரைஸ் சொல்றது. வீட்டோட டோட்டல் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1.90, அதாவது 1,90,00,000 இது டோட்டலா. இது வந்து இன்னொன்று என்னன்னா, இது வந்து டைரக்ட் ஓனர் சேல்ஸ். அது மட்டும் இல்லாமல் Negotiable ப்ரைஸ்ல தான் நமக்கு இதை கொடுக்குறாங்க. மேலே உள்ளதுக்கான கேட் நமக்கு டோர் தனியாக வந்துடும், மேலே உள்ளதுக்கான சேஃப்டி கேட்டும் நமக்கு தனியாக வந்துடும். சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எத்தனை வீடு நமக்கு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டு. ரெகுலராக கேட்கணும்னு பார்த்தீங்கன்னா KK நகர்லேருந்து நான் KK Nagar KK நகர்னு சொல்லிட்டு எல்லாமே KK நகர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இல்லை ஒரு 4-5 கிலோமீட்டர் அந்த சரௌண்டிங். KK Nagar bus ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அதாவது கரெக்டாக உங்களுக்கு ஒரு 600 மீட்டர் தான் நமக்கு வரும் டோட்டலாகவே. அந்த சரௌண்டிங்கில் தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஏரியாவோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கையார் நகர்னு சொல்லுவோம். இதுக்கு லேண்ட்மார்க்காக உங்களுக்கு நான் சுற்றி வந்து இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆக்சுவலாக இப்போ வந்து மேலே மொட்டை மாடியில் இருக்கும். சுற்றியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீடு இருக்குன்னு தாராளமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் கண்ணுலே பார்க்கலாம். அதாவது என்ன நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இங்கே வந்து நமக்கு நியர்பைலே பார்த்தீங்கன்னா போலீஸ் குவார்ட்டர்ஸ் இருக்கும் நமக்கு. அதை தாண்டி தான் நமக்கு இங்கிட்டு வரும் போலீஸ் குவார்ட்டர்ஸ் இருக்கும். Lic colony நமக்கு இங்கே உழவர் சந்தை இருக்கும். அது எல்லாத்துக்குமே அக்சஸ் ஆன பாயிண்ட் வந்து இந்த centre point. KK Nagar bus stop வந்து நமக்கு இங்கிட்டு பேக் சைடில் வரும். இந்த சைடில் வந்து போலீஸ் குவார்ட்டர்ஸ் வரும். அதே மாதிரி இந்த சைடில் வந்து உழவர் சந்தை வரும். எல்லாமே உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நியர்பை டிஸ்டன்ஸில் தான் இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. அதே மாதிரி KK நகரோட டோட்டல் பவர் பாயிண்ட் ஸ்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் நியர்பைல அங்கிட்டு தள்ளி தான் இருக்குது எலக்ட்ரிசிட்டி சப்ளை பண்ணுற பாயிண்ட்டு. நமக்கு வந்து இது ஹெட்ரூமாக நமக்கு வந்துடும். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா டம்மி காலம் போட்டு வச்சிருக்கோம். நம்ம மேலே எக்ஸ்டென்ஷன் வேணாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேலே வந்து ஒரு ரூம் இருக்குது. இது வந்து உங்கள் திங்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், எது வேணாலும் வச்சுக்கலாம். அதே மாதிரி இதுக்கு ஒரு காமனாக ஒரு பாத்ரூமும் இருக்குது நமக்கு இதில். இது வந்து நம்ம வந்து மேலே துவைக்கிறதுக்கு அந்த மாதிரி மேலே எதுவும் வந்து நம்ம காய போடுறோம் அந்த மாதிரினா கூட இந்த ஏரியாவை தாராளமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வீட்டோட லொக்கேஷன் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா KK நகரில் தான் அமைஞ்சிருக்கு. KK Nagar bus ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 600 மீட்டர் தான் நமக்கு வரும். அதே மாதிரி Lic colony access பண்ணுறதும் இது பக்கம். Lic colony and KK Nagar, LIC காலனிக்கு அடுத்து தான் நம்ம KK Nagar போகிற மாதிரி இருக்கும். Lic colony and KK Nagar ரெண்டுத்துக்குமே சென்டர் பாயிண்ட்ல தான் நம்ம சென்டர் மீடியன்ல தான் நமக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கு. இதோட இது பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஓனர் சேல்ஸ் தான் நம்ம பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்ன பட்ஜெட் வந்து Negotiable ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தர நம்பர் வந்து டேரெக்டாக நம்ம ஓனரோட நம்பர் தான் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கே நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி உங்களோட இது எல்லாமே கேட்டுக்கலாம். லொக்கேஷன் லேண்ட்மார்க்லேருந்து வந்து பார்க்கறதுனால எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம். நான் எது வேணாலும் இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எது உங்களுக்கு தரனாலும் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். இது மாதிரியான ஃபர்தர் ரெகுலர் அப்டேட்ஸுக்கு உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.